நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்னவெல்லாம் பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, முதல் செய்தியாக முற்றுப்புள்ளி வைத்த அண்ணாமலை. எதற்கு முற்றுப்புள்ளி வச்சார் அப்படின்னு பார்த்துடலாம். இரண்டாவதாக பாமகவுக்கு வாய்ப்பை வாரி வழங்கிய அண்ணாமலை. மூன்றாவதாக SRM ஹோட்டலுக்கு ஆதரவாக களத்தில் குதித்த அண்ணாமலை. மொத்தமாக அண்ணாமலை செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயம் யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் subscribe பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல முற்றுப்புள்ளி வைத்த அண்ணாமலை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அமித்ஷா அவர்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கிட்ட ஏதோ பேச, அது ஏதோ வில்லங்கமாக வீடியோ வெளியே வர, அது வைரலாக, அப்படி வைரலானது அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நல்ல கெத்தை கொடுக்க, அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கு கெட்ட பேரை ஈட்டி தர, உடனடியாக வந்து என்னய்யா நாளுக்கு நாள் இந்த வீடியோ வைரல் ஆகிட்டே இருக்குது, இது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிற மாதிரி தெரியல, அண்ணாமலையும் பாஜகவும் தமிழகத்தில் ஓய்ச்சிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கருத்து தெரிவிக்கிறாங்க போல இருக்குது. வருகின்ற கருத்தெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக இருக்குது, பாஜக எதிராக இருக்குது, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்றா அப்படின்னு கூப்பிட்டு, ஏமா அவன் கற்பனையை அளந்து விட்டுருக்கான், நீ சும்மாவே இருக்கிற என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்ல, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து நான் அமித்ஷா கிட்ட என்ன பேசினேன்ற விஷயத்தை அவங்களும் விளக்கம் அளிச்சிட்டாங்க. சரி, இதற்கு பிறகும் எல்லா விஷயமும் முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விளக்கம் அளித்த பிறகு தான் வந்து தேசிய மீடியாக்களே வந்து இந்த வீடியோ வைரலாக ஆரம்பிச்சுதான். அதுலேயும் பத்திரிகை செய்தியிலிருந்து அதே மாதிரி முன்னணி ஊடகமாக இருக்கக்கூடிய தொலைக்காட்சி வரைக்கும் வட இந்தியா ஊடகம் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய வீடியோ வச்சு விவாதம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்களாம். சர்வதேச ஊடகம் வரைக்கும் எந்த விஷயம் போய் சேர்ந்ததான். நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய வீடியோவை முதன் முதலாக வெளியில் எடுத்து போட்டு புலகாங்கிதம் அடைந்தவர்கள் யாருக்கு கேட்டிங்கன்னா பாஜக காரங்க தான். அவங்க தான் ஐடி விங்ஸ் மூலமாக அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு என்ன சொல்லியிருப்பார் அமித்ஷா அப்படின்னு சந்தேக கேள்வியை எழுப்ப, உடனடியாக கேரளா காங்கிரஸ் ஆனது இந்த விஷயத்தை வைரலாக்க, உடனடியாக தேசிய ஊடகத்திலிருந்து தமிழக ஊடகம் வரைக்கும் களத்தில் இறங்கி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்ற போர்வில அண்ணாமலைக்கு எதிராக, பாஜக எதிராக, அமித்ஷாவுக்கு எதிராக களம் இறங்கின உடனே இந்த மூன்று பேருடைய இமேஜும் டேமேஜ் ஆச்சு. அதற்கு பிறகு தான் அமித்ஷா கேட்டுட்டு இருப்பார் போல இருக்குது, அண்ணாமலை அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பா, அக்காவை போய் சந்திச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. அண்ணாமலை அவர்களும் போய் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சந்திச்சுட்டு வந்துட்டார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அக்கா மூத்த தலைவர், முன்னாள் தலைவர், பாஜகவுக்காக கடுமையாக உழைத்தவங்க, அவங்கள சந்தித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் பாஜக மலர்ந்தே தீரும் என்று உறுதியாக அதற்காக உழைத்தவர்கள். அதோடு இல்லாமல் அக்காவுடைய அனுபவமாக இருந்தாலும் சரி, அறிவுரைகளாக இருந்தாலும் சரி, பாஜக வேகமாக வளர்ச்சியடைவதற்கு ஒரு உத்வேகமாக இருக்கிறது. அக்காவை சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அண்ணாமலை அவர்கள் சந்தித்தது தொடர்பாக புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்கின்றார். உடனடியாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் சந்தித்த விஷயத்தை அப்படியே ரீட்வீட்டு பண்ணியிருக்காங்க. தம்பியை சந்தித்தது பெருமகிழ்ச்சி அப்படின்னு அவங்களும் ட்வீட் போட்டிருக்கிறாங்க. இது எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை வந்து சந்திச்சிட்டாரு. இந்த விஷயம் வெளியில் தெரியுதா இல்லையா பொறுத்துந்து பார்ப்போம். அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நம்மளை சந்தித்ததை வெளியே சொல்லுவோம் அப்படின்னு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொறுமை காத்திருப்பாங்க போல் இருக்குது. அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சந்தித்ததை அவருடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட பிறகு அதை டேக் பண்ணி நம்ம அக்கா பதிவிட்டு இருக்காங்க, அண்ணாமலை அவர்களை சந்தித்தது பெரும் மகிழ்ச்சி என்று. அந்த அளவுக்கு தலைமைக்கு எதிராக பேசக்கூடாது பார்த்துக்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் மிரட்டியிருப்பார் போல் இருக்குது. அதில் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையை வச்சு தமிழக அரசியல் விமர்சகர்கள் ஒரு கருத்தை பதிவிடுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்காவுடைய அனுபவமும் அரசியல் அறிவுரைகளும் தமிழ்நாடு பாஜக வேகமாக வளர்ச்சியடைவதற்கு ஒரு உத்வேகமாக இருக்கிறது, இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பதனால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் வேணாம் ஒன்றும் வேணாம் போங்கய்யா நீங்கள் அப்படின்னு முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. அவங்க ஒன்று அரசியலை விட்டு ஒதுங்கலாம் அப்படின்ற நிலையில் இருந்திருக்கலாம், அதை தேசிய தலைமைக்கிட்ட சொல்லியிருக்கலாம். இல்லை பாஜக இல்லை என்றால் கட்சியாவா இல்லை, இன்றைக்கி நான் திமுகவுக்கு போனால் என்னை வரவேற்பதற்கு தயாராகிறாங்க, நான் பாஜக விட்டுட்டு நேரடியாக நான் திமுகவுக்கு போகிறேன் இல்லை அதிமுகவுக்கு போகிறேன் அப்படின்னு அக்கா சொல்லியிருப்பாங்களா என்னவோ தெரியலிங்க. அதனால் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அமித்ஷா சந்தித்ததிலிருந்து அண்ணாமலை அவர்கள் சந்தித்த வரைக்கும் அமைதி காத்தாங்க. ஆனால் அந்த அமைதிக்கு பிறகு ஏதாவது புயல் வீசினா என்ன பண்ணுறது? அதனால் அண்ணாமலை எதிர்த்து பேசிட்டாங்க என்ற ஒரே காரணத்துக்காக தேர்தல் தோல்வியை மீடியாக்களில் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள கட்டம் கட்டி அமித்ஷா அவர்கள் மிரட்டி அரசியல் விட்டே ஒதுக்கிட்டாங்க பத்தியா? இல்லை இத்தனை ஆண்டு காலம் பாஜக வந்து வேலை பார்த்துவாங்க, இன்னைக்கு அடுத்த கட்சிக்கு தெத்திட்டாங்க பத்தியா? தனக்கு இந்த தருணத்தில் பயனில்லை என்று சொன்ன பிறகு அவங்கள ஓரம் ஒதுக்குறதுல பாஜக விட்டால் வேற யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு தவறான கருத்து பரவிச்சுன்னா, அதனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து என்ன முடிவெடுத்துறாங்க தெரிலப்பா. தேசிய ஊடகத்திலேருந்து சர்வதேச ஊடகம் வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சிகள் வரைக்கும் அட கட்சியை கட்டுறாங்கப்பா, முடிவு கட்டு போ, தமிழிசை சவுந்தரராஜனை சந்திச்சுட்டு வா அப்படின்னு வந்து அமித்ஷா சொல்லியிருப்பார் போல இருக்குது. இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களை அண்ணாமலை சந்தித்திருக்கின்றார். அவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்குறாருங்க, அப்படியே வலைப்பின்னல் போல் இருக்குது. எனக்கு தெரிந்து அதற்குள்ளே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பைன் நட்ஸு, பாதாமு, முந்திரி இந்த மாதிரியான நட்ஸ் வகை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை சாக்லேட் வகைகள் இருந்தால் என்ன தெரியல, அந்த மாதிரியான உணவுப் பொருட்களை கிஃப்ட் மாதிரி தான் தெரியுது அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்தது. ஸோ இது முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இனிமே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வைத்து, அண்ணாமலை வைத்து, அமித்ஷா வைத்து தேவையில்லாத கற்பனை நீரோட்டங்கள் போவதற்கான ஒரு தடையாக போயிடுச்சு. இனிமே பேசுனாங்கன்னா ஏதோ உள்நோக்கம் கொண்டு பேசுகிறாங்க, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாலாம் பேசலை, பெண்ணினத்துக்காக பேசுகிற ஆள் கிடையாது.
பாஜகவுக்கு தவறான ஒரு இமேஜை கொடுக்க வேண்டும் என்பதற்காக, கெட்ட பேரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கருத்தியலானது மக்கள் முன்பாக வரும். அதனால் இனி ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜன் சந்திப்புக்கு பிறகு அமித்ஷா மேட்டரை எடுத்து பேச மாட்டாங்க. அப்படி பேசினா அண்ணாமலையால் தான் அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கண்டித்தாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அண்ணாமலை வாய் திறந்து பேசுகிறாரா பத்தியா? ஒரு பெண்ணை பொதுத்தளத்தில் அவமானப்படுத்துகிறாங்க. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழிசைக்கு எதிராக எந்த விதத்திலும் தலைமைக்கிட்டேயோ வேறு யார்கிட்டயோ வந்து புகார் அளிக்கல. அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற ஒரு விஷயம் பேசியிருக்கலாம், இதுக்கும் அதுக்கும் ஏன் ஏன் முடிச்சு போடுறீங்க அப்படின்னு விளக்கம் அளிக்காத கூட கல்லுள்ளி மங்கம் போல இருக்கா பாருங்க அப்படின்னு இதற்கு முன்பு வந்து மக்களிடையே ஒரு கருத்து நிலவலாம். ஆனால் இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு அடா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒன்றும் இல்லையப்பா, ஊடகங்கள் தான் ரொம்ப பெருசாக பேசிச்சு போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் கடந்து செல்வார்கள். இதோட ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களை திமுக எதிர்ப்பிலிருந்து திசை திருப்புவதற்கு வேற ஒரு மேட்ரு கையில் சிக்குமா? ஆனால் வேற ஒரு மேட்ரு சிக்கிடுச்சுங்க. என்ன மேட்ரு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான். இன்றைக்கி 5:30 மணிக்கும் ஒரு விவாதம், நைட்டு 8 மணிக்கும் ஒரு விவாதம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடர்பாக. ஆனால் அவ்வளோ முக்கியமானதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்றால் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தலை பெருசாக நம்ம கருத தேவையே கிடையாதுங்க. ஏன்னா ஆளுங்கட்சி ஈரோடு கிழக்கில் எப்படி நடந்துக்குச்சு அப்படின்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பெல்ட்டு. ஆனால் வன்னியர்கள் கொஞ்சம் மதி நுட்பத்துடன் செயல்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஆனால் வன்னியர்கள் பெரும்பான்மையானோர் பார்த்திங்கன்னா விவசாயிகளும் விவசாய கூலிகளும் ஏழைகளுமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கடைசி நேரத்தில் கையில் என்ன கிடைக்குதோ அதை வாங்கின்னு ஓட்டு போட்டுருவாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடர்பாக இதுதான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா 10.5% இடஒதுக்கீடு எவ்வளவோ கஷ்டப்பட்டு எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களுக்காக கொடுத்தார். அது அவசர கதியில் கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. உச்சநீதிமன்றமானது 10.5% இடஒதுக்கீடுக்கு ஆதாரம் என்ன காட்டுறீங்க, ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுங்க. 10.5% நடைமுறைப்படுத்துவதில் எந்தவித சிக்கலும் கிடையாது. அதனால் புள்ளி விவரங்களை கொடுங்க, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழுவை போட்டுச்சு. அந்த குழுவானது 3 மாதத்தில் அறிக்கையை கொடுக்கும் அப்படின்னாங்க. அதற்கு பிறகு 6 மாதம் கால நீட்டிப்பு வேணும்னாங்க. இப்படி காலத்தை நீட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த குழுவானது இதுவரைக்கும் எந்தவித அறிக்கையும் கொடுத்த மாதிரி தெரியல. எங்கே போய் புள்ளி உரத்தை எடுக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு 69% இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கான இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, 1971லேருந்து 77 வரைக்கும் எடுக்கப்பட்ட அம்பா சங்கர் கமிஷனுடைய அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடே இருக்குது. அதே அம்பா சங்கருடைய அறிக்கையின் அடிப்படையில் 10.5% இடஒதுக்கீடு கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும், உச்சநீதிமன்றமானது மீண்டும் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தும். ஆனால் தமிழக அரசாங்கமானது அதை காதிலே போட்டுக்கல. திமுக அரசாங்கமானது 10.5% இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு உறுதிப்படுத்தாத போது வன்னியருடைய எதிர்காலமானது கேள்விக்குறியாகுது. அதனால் ஏன் நான் திமுகவுக்கு போடணும்? 10.5% இடஒதுக்கீடை இந்த ஆட்சி முடியறதுக்குள்ளாவோ இல்லை அடுத்த தேர்தல் வரதுக்குள்ளாவோ நீங்கள் நடைமுறைப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு வன்னியர்களை ஓட்டு போட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் விவசாய பூமி, அங்கே பெரிய தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. அங்கே விக்கிரவாண்டி அந்த தொகுதி முழுவதும் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒயின் ஷாப் தான் இருக்கும், மற்றபடி வேறு எதுவும் இருக்காது. அதோட காயணிக்காடுகள் தான் இருக்கும், பெரிய மாடி வீடுகள் கூட இருக்காது. எல்லாமே இன்னும் மண் சுவரினால் கீத்து கொட்டையை தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த விக்கிரவாண்டி, வீடூர் இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில், இப்போ இருக்க என்னன்னு தெரியல, ஒரு காலத்தில் கள்ளச்சாராயம் ஓஹோன்னு ஓடிச்சு. அதனால் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் தான் அந்த இடத்துல எக்கச்சக்கமான பேர். அதனால் கையில் காசு கிடைச்சா போதும் ஓட்டு போட்டு போவாங்க. ஆனால் இருந்தாலும் இடைத்தேர்தல் என்பது சவாலானது தான். அதிமுக இன்னும் வேட்பாளரை இறக்கலை, நாம் தமிழர் கட்சியானது வேட்பாளரை இறக்கியாச்சு. அதே மாதிரி திமுக வேட்பாளரை இறக்கியாச்சு. இப்போ பாஜக கூட்டணியில் பாமக வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட போகுது. அதற்கான வாய்ப்பை தான் அண்ணாமலை அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பாஜக பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கூப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாய்ப்பு வழங்கும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியானது விக்கிரவாண்டியில் யார் வேட்பாளர் என்று அறிவிக்கும். அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து தைலாபுரம் தோட்டத்தில் ஆலோசனை நடத்தி விட்ட பிறகு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி என்ன முடிவை அறிவிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு வேட்பாளர் அறிவிப்போம் அப்படின்னு சொன்னார். அதனால் இன்றைக்கி கூட்டணியானது ஒரு மனதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எல்லாரும் போய் பாமகவுக்கு வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால பாமக வேட்பாளரை விரைவாக களம் இறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். அதையெல்லாம் தாண்டி எஸ்ஆர்எம் ஓட்டலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அண்ணாமலை, ஏயா 2006லேருந்து 2011 வரைக்கும் திமுகவுடன் கூட்டணி வைக்கல என்ற ஒரே காரணத்துக்காக கேப்டன் அவர்களுடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சிங்க உங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக. ஆனால் இப்போதும் வந்து எஸ்ஆர்எம் ஓட்டலை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் உள்நோக்கம் கொண்டு தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த அனுமதியை புதுப்பிக்க தவறீங்க. 30 ஆண்டு காலம் கான்ட்ராக்ட் விட்டுருந்தீங்களா இல்லையா? மீண்டும் அந்த கான்ட்ராக்டை புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு பல முறை வந்து திமுக அரசாங்கத்தை கேட்ட பிறகும் நீங்கள் அரசியல் உள்நோக்கம் கொண்டு அதுவும் நேர எதிர்த்து இந்த பாரிவேந்தர் அவர்கள் போட்டிட்டார் என்ற காரணத்துக்காக அந்த கான்ட்ராக்டை புதுப்பிக்க மாட்டீங்க. அடா, அந்த ஹோட்டல் கான்ட்ராக்டை நீங்கள் புதுப்பிக்கலனா கூட பரவாயில்ல, அது உள்ளே இருக்கக்கூடிய கட்டமைப்பெல்லாம் உடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் களம் இறங்கியிருக்கீங்க. உங்களை எதிர்த்தா அவ்வளோதான். அதாவது எப்போதுமே திமுக பொறுத்த வரைக்கும் 5 ஆண்டுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததே கிடையாது. வந்தால் எந்த அளவுக்கு சுருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சுருட்டிக்கிட்டு விட்டுட்டு போடுவோம் அப்படின்ற எண்ணத்தினால தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு குறுநில மன்னர்களை உருவாக்கியிருக்கீங்க. அந்த மாதிரி தான் திருச்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் ஹோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா கபலீகரம் செய்ய பார்க்குறீங்க. ஏம்பா, நீதிமன்றமானது எஸ்ஆர்எம் ஹோட்டலுக்கு அனுமதி வழங்கணுமா வழங்கக்கூடாதா என்ற தீர்ப்பு இன்னும் வழங்கலை. ஏன்னா எஸ்ஆர்எம் ஆனது நீதிமன்றத்துக்கு போயிருக்குது இந்த ஹோட்டல் தொடர்பாக. நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதற்கு பிறகு இந்த ஹோட்டலை இழுத்து நீங்கள் சீல் வச்சுருக்கலாம். ஆனால் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாகவே நீங்கள் சீல் வச்சுருக்கீங்கன்னா சாமானிய மக்களுக்கு நீதிமன்றம் தான் அடைக்கலம், நீதிமன்றம் தான் நம்பிக்கை தருவது. அந்த நீதிமன்றத்துடைய செயல்பாடுகளே கேள்விக்குறியாக்குற மாதிரி நீதிமன்றமாவது ஒன்றாவது நானே இழுத்து சீல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீல் வைக்கிறீங்கன்னா உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது என்ற திமிரு தானே. மக்கள் உங்களுக்கு தக்க பாடத்தை கொடுப்பாங்க. ஏற்கனவே 10 ஆண்டு காலம் நீங்கள் எட்டி கூட பார்க்கல, அடுத்தது 10 ஆண்டு காலம் எட்டி கூட பார்க்க போகிறதில்ல. அதனால் அரசியல் பழி வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. கூடவே GK Vasan அவர்களும் வந்து SRM ஹோட்டலுக்கு ஆதரவாக களம் இறங்கியிருக்காங்க. எனக்கு தெரிந்து SRM ஹோட்டலுக்கு ஆதரவாக அண்ணாமலை போன்ற தலைவர்கள்லாம் களம் இறங்கவே கூடாதுங்க. அதோட SRM ஓனரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஆதரவாளராக இருக்கலாம், கூட்டணியில் கூட இருக்கலாம். ஆனால் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் இருக்கிறவங்க யாருமே வந்து பிஜேபி ஆதரவாளர்கள் கிடையாது. நடுநிலையாக என்றைக்கும் விவாதம் நடத்துவதே கிடையாது. பாஜக தொடர்பாகவோ அதிமுக தொடர்பாகவோ திமுக தொடர்பாகவோ ஒரு விவாதம் நடத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன், ஆரோக்கியமாக நடுநிலையாக இருக்கிறவங்கள கூப்பிட்டு அதற்கு பிறகு விவாதத்தை முன்னெடுக்கணும். ஆனால் பாஜக எதிரானதாக இருந்தாலும் சரி, திமுக எதிரானதாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு எதிரானதாக இருந்தாலும் சரி, இந்த புதிய தலைமுறை கூப்பிடுவது திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்கள தான். அவங்க யாருக்கு ஆதரவாக பேசுவாங்க? அதே மாதிரி பாஜகவுக்கு ஒரு இமேஜ், அதிமுகவுக்கு ஒரு இமேஜ், அதே மாதிரி திமுகவுக்கு ஒரு இமேஜ் என்று சொல்லிவிட்டு திமுக ஆதரவாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எது சார்பாகவோ ஆதரவாக இருக்குமோ நல்லதாக இருக்குமோ அதை தான் பற்றி பேசுவாங்க. அப்படி தான் எல்லா விவாதங்களும் கட்டமைக்கிறாங்க. இன்னொன்று, பாஜகவுக்கு யாராவது வந்து ஆதரவாக பேசுனாங்கன்னா பேச தெரியாதவங்கள களத்துக்கு கூப்பிடுவாங்க. அதிமுக தரப்பில் பேச தெரியாதவங்கள யாராவது களத்துக்கு கூப்பிடுவாங்க. ஆனால் திமுகவுக்கு இணையாக பேசக்கூடிய நல்ல பேச்சாளர் இருந்தால் கூட அவங்களாம் கூப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு உள்நோக்கத்துடன் வந்து புதிய தலைமுறையில் வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்க. அதனால் அந்த ஹோட்டலுக்கு ஆதரவாக ஒரு பெரிய அரசு கட்சி தலைவர் வந்து இறங்கி குரல் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி புதிய தலைமுறை தொலைக்காட்சியோ இல்லை SRMோ இல்லை பச்சைமுத்தோ ரொம்ப நேர்மையானவர்கள்லாம் கிடையாது. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த SRM ஹோட்டலுக்கு ஆதரவாக களம் இறங்கினது நம்மளுக்கு பிடிக்கலிங்க. சரி, எல்லா விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. நாமளும் அண்ணாமலை தொடர்பான எல்லா செய்தியும் இன்றைக்கி சொல்லிவிட்டோம். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.